நேசித்துப்பார் உள்ளமதை தினம் சொல்லுவதை, வாசித்துப்பார் நினைவுகளை நாளும் கொள்ளுமதை, ஆலோசித்துப்பார் நிகழ்வுகளை அகம் நுழையுமதை, சிந்தித்துப்பார் கடந்து தீராது சிவனே தகுமதை. நேசித்து பார்க்க வேண்டும் உள்ளமதை, இந்த உள்ளம் தினம் சொல்லுவதை, இன்று என தினம் சொல்லுவதை, உள்ளத்திலிருந்து உள்ளம் சொல்லுவதை நேசித்து பார்க்க வேண்டும். வாசித்து பார்க்க வேண்டும் நினைவுகளை நாளும் கொள்ளும் அதை, என்றளவுமாக நாளும் கொள்ளும் அதை, கொள்ளும் நினைவுகளை வாசித்து பார்க்க வேண்டும். ஆலோசித்து பார், நிகழ்வுகளை ஆலோசிக்க வேண்டும். என்ன நிகழ்வுகள் அகம் நுழைகிறது என்பதை ஆலோசித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்து தீர்வதாக தீராது, கடந்து தீர்ந்து செல்லாது சிந்தித்து பார்க்க வேண்டும். சிவனே தகுமதை என தகுந்தவற்றை.